அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை பனையூர் தவெக தலைமை அலுவலகத்தில் நாளை விஜய் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். வணக்கம் மகேந்திரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் விஜய் தலைமையில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருந்தது. இது ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் நாளை மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் உண்டு நடைபெற இருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கைக்கான my TVK என்ற செயலி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயலியை நாளை நடைபெறும் கூட்டத்தில் அறிமுகம் செய்ய இருக்கிறார். நாளை முதல் இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கையையும் தமிழ்நாடு முழுவதும் தொடங்க கட்சியின் தலைவர் விஜய் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கவிருக்கிறார். மேலும் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில் இரண்டாம் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் இந்த மாநாடு தொடர்பாகவும் மாநாட்டு தொடர்பான பணிகளை எப்படி எவ்வாறு மேற்கொள்வது உள்ளிட்ட பல்வேறு குழுக்களானது உருவாக்கப்படும். அந்த குழுக்கள் நாளை பிரிக்கப்பட உள்ளதாகவும் இந்த குழுக்களுடனும் மாவட்ட செயலாளர்களுடனும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நாளை ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கையை தொடங்குவதற்காக my TVK என்கிற செயலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயலி மூலமாக உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட இருக்கிறது. நாளை தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் விஜய் தலைமையில் சென்னை பனையூர் அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. செயலி குறித்தும் மாநாடு குறித்தும் மாநாட்டின் பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்வதற்கு வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் எவ்வாறு இந்த பணிகள் எல்லாம் முடிக்கலாம் என்கிற பல்வேறு ஆலோசனைகளை விஜய் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் மாவட்ட செயலாளர்களுக்கும் பிரிக்கப்படக்கூடிய அந்த குழுக்களுக்கும் வழங்கவிருக்கிறார். இதன் ஆலோசனை கூட்டமானது நாளை பனையூர் அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது.
நன்றி மகேந்திரன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.